ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பைபிளில் இருக்கிற ஒரு குட்டி கேரக்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது யார் அப்படின்னா, நாகமானின் வீட்டில் வேலை செய்த குட்டி அடிமை பெண் தான். இவளை குறித்து மூணு வசனங்கள் தான் பைபிளில் இருக்குது. பட் இவ பண்ண காரியம் மிகப்பெரியது. அவளை குறித்து சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த குட்டி பொண்ணை பற்றி சொல்லணும்னா, அவள் இஸ்ரவேலின் தேவனை பற்றி நன்கு அறிந்து வைத்திருந்தா. அதனால தான் தைரியமாக நாகமானின் மனைவிட்ட போய் நாகமான சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசிட்ட போக சொல்கிறா. இதிலிருந்து அவள் ஆண்டவரை பற்றியும் ஆண்டவர் எலியா தீர்க்கதரிசியின் மூலமாக என்னென்ன அற்புதங்கள் செஞ்சாங்கங்கிறதையும் நன்கு அறிந்து வைத்திருந்திருக்கா. ரெண்டாவது அவட்ட காணப்பட்ட குணங்களில் ஒன்று தான் தீமைக்கும் நன்மை செய்யும் குணம். உண்மையிலேயே நம்ம அந்த இடத்துல இருந்திருந்தா இப்படி செஞ்சிருக்க மாட்டோம். பட் அந்த சின்ன பொண்ணு வாழ்கிறது அடிமை வாழ்க்கையாக இருந்தாலும் எஜமான் அவளுக்கு தீமையே செஞ்சாலும் அதற்கு பதிலாக அவள் நன்மை செஞ்சிருக்கா. ஏன்னா அடிமைனா அவளுக்கு கரெக்டான நேரத்தில் நேரத்தில் சாப்பாடு கிடச்சிருக்காது, அதிகமாக வேலை வாங்கியிருப்பாங்க. ஆனாலும் அந்த இடத்துலையும் அவள் எஜமானோட எஜமானுக்கு நன்மை செஞ்சுருக்கா. மூணாவது அவட்ட காணப்பட்டது, அவள் கர்த்தரோட எப்போதும் ஐக்கியமாக கர்த்தருக்குள்ளே எப்பொழுதும் சந்தோஷமாக இருந்திருப்பா. அதனால தான் அவள் எல்லா உறவுகளை விட்டு பிரிந்து இருந்தாலும், அவள் அப்பா அம்மா இன்னும் யா எல்லாரும் விட்டு பிரிந்து இருந்தாலும் அதையெல்லாம் பெருசாக எண்ணாமல் எஜமானுக்கு சரியாகணும், அவரும் ஆண்டவரை பற்றி தெரிஞ்சுக்கிடணும்னு யோசிச்சிருப்பா. அதற்காக அந்த இடத்துல ஞானமாக நடந்திருப்பா. ஒரு குட்டி பொண்ணு தான், ஆனால் அவளுடைய வாழ்க்கை நமக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்குது. நாமும் அந்த சிறு பெண்ணை போல ஆண்டவரை பற்றி அதிகமாக அறிந்து கொள்வோம். இன்னும் இயேசுவின் அன்பை தெரியாதவர்களுக்கு ஆண்டவரை பற்றி கூறுவோம். நம்மால் முடிஞ்ச வரை நன்மை செய்வோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.